அனைவருக்கும் வணக்கம். பிஜிடிஆர்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இதில் எக்ஸாம் ரிசல்ட் வந்துருச்சுங்க. நிறைய நண்பர்கள் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. அவங்களுக்கான சான்றிதழ் சரிபார்ப்பு சென்னையில் நடக்க போகுது. வர டிசம்பர் அஞ்சுலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இதில் பொறுத்த வரைக்கும் நிறைய நண்பர்கள் இது புதுசாக பாஸ் பண்ணுறதுனால, ஃபஸ்ட் அட்டம்ப்டாக இருக்கிறதுனால அவங்களுக்கு நிறையா டவுட் இருக்குங்க. என்னென்ன டவுட் கேட்டிருந்தீங்கன்னா பெரும்பாலும் நான் ஆன்சர் பண்ணிருப்பேன். ஒரு சில பேருக்கு நான் பார்க்காம விட்டுறதுனால பண்ணாமல் விட்டுருப்பேங்க. இப்போ உங்களுக்கு நண்பர்கள் கேட்டதின் அடிப்படையில் இப்போ எது எதுக்கெல்லாம் நம்மளுக்கு எனக்கு தெரிஞ்ச மாதிரி பதில் சொல்லிடுறேங்க. இதில் பொறுத்த வரைக்கும் யூஜி பர்சன்டேஜ் கேட்டிருக்காங்க. ஓவரால் ஆவரேஜ் அல்லது பார்ட் த்ரீலன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அங்கே உங்களுக்கு பர்சன்டேஜை பொறுத்த வரைக்குங்க, யூஜி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லா பேப்பர்ஸுமேங்க அந்த ஆறு செமஸ்டர் நடந்துச்சு பார்த்தீங்களா, இந்த ஆறு செமஸ்டரோட எல்லா பேப்பரையும் நீங்கள் கவுண்ட் பண்ணி கீழே பர்சன்டேஜ் போடணும். இல்லை நீங்கள் டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் இல்லை கரஸ்பாண்டன்ஸ் படிச்சிங்களா அதுக்கு தகுந்த மாதிரி எத்தனை செமஸ்டர் இருக்கோ எல்லா பேப்பருமே நீங்கள் நீங்கள் ஆட் பண்ணி தாங்க ஆகணும். ஏன்னா டோட்டல் மார்க் தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் கேட்குறாங்க. பார்ட் த்ரீ மட்டும் அவங்க எதிர்பார்க்கல. அதனால் நீங்கள் பர்சன்டேஜ் போடும்போது நீங்கள் எல்லா இதுக்கும் சேர்த்து போட்டுருங்க. சரிங்க. அதுக்கடுத்து இன்னொருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் சர்டிஃபிகேட் இல்லைனா டிசி கேட்டிருக்காங்க. கான்டாக்ட் சர்டிஃபிகேட் அதாவது லாஸ்ட்டு ஸ்டடிட் கான்டாக்ட் அல்லது டிசி ரெண்டில் எது வேணாலும் நீங்கள் கொடுக்கலாங்க. அது ரெண்டுமே ஈக்குவல் பவர் தான். அதனால் நீங்கள் எதை கொடுத்தாலும் அவங்க அக்செப்டேஷன் பண்ணிக்குவாங்க. சரிங்க. அதே மாதிரி இந்த பாஸ் பண்ணதுக்கு மந்த் அண்ட் இயர் கேட்டிருக்கீங்க. இதில் பொறுத்த வரைக்கும் எக்ஸாம் எழுதுனது இல்லைங்க, ரிசல்ட்டு பப்ளிகேஷன் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, உங்களுக்கே சர்டிஃபிகேட்டில் போட்டிருப்பாங்க year of passing month and இயர்னு போட்டிருப்பாங்க. அதை தான் நீங்கள் சர்டிஃபிகேட்டில் போகணுங்க. அந்த மந்த்து அந்த இயர் தான் நீங்கள் கொடுக்கணுங்க. சரிங்க. அதே மாதிரி பிஎஸ்டிஎம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வாங்கினது இருக்குது, அதே போதுமானு கேட்டிருக்கீங்க. அதை பொறுத்த வரைக்கும் போதுமானதுங்க. ஏன்னா நீங்கள் பிஎஸ்டிஎம் பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நம்மளுக்கு மத்திய அது மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சகம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்மேட் கொடுத்துருந்தாங்க. நீங்கள் அதை பேஸ் பண்ணி நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னாவே போதுமானது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த நியூ ஃபார்மேட் வந்துருச்சுங்க. தமிழ் இங்கிலீஷ் இருக்கும். அதில் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னாவே போதுமானதுங்க. உங்களுக்கு புதுசு பழசெல்லாம் கணக்கு கிடையாது. அதை வாங்கிக்கிட்டால் நீங்கள் அதே யூஸ் பண்ணிக்கலாம். புது ஃபார்மேட்டாக இருந்தால் அதே போதுங்க. சரிங்க. பிஜி டேட் கேட்டிருக்கீங்க. பிஜி டேட் பொறுத்த வரைக்கும் அஞ்சாந்தேதியிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இது ஆல்ரெடி கேட்டாங்க. பர்சன்டேஜ் பொறுத்த வரைக்கும் லாங்குவேஜாக இருக்கட்டும் எல்லா பேப்பருமே போட்டு தாங்க ஆகணும். முக்கியமாக நீங்கள் பர்சன்டேஜ் போடுங்க. ஒரு எம்டி சீட்டில் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்எல்சி மார்க் போட்டுங்க, மேலே சப்ஜெக்ட்டு, கீழே டோட்டல் சப்ஜெக்ட்டு, ஆவரேஜ் பர்சன்டேஜ் போட்டுங்க. அதே மாதிரி ப்ளஸ் டூக்கு போட்டுங்க, அதே மாதிரி யூஜிக்கு போடுங்க, அடுத்தா பிஜி, அடுத்தா பிஎட். நீங்கள் ஒரு கால்குலேஷன் ஷீட்டில் போட்டிங்கன்னா அங்கே சிவி நடக்கும்போது ஈஸியாக காட்டுறதுக்கு ட முடிஞ்சிருங்க. இல்லைன்னா அதுக்கு ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் ஆகும். அதனால் இப்போயே நீங்கள் கால்குலேஷன் ஷீட் நீங்கள் இங்கேயே போட்டு போயிருங்க.
அதே மாதிரி அந்த educational qualification cut off date கொடுத்துருக்காங்க. உங்கள் சிவிலையும் கூப்பிட்ருக்காங்க. அதே மாதிரி ச சிவி லெட்டர்லேயும் மென்ஷன் பண்ணிருக்கிறாங்க, உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லையும் மென்ஷன் பண்ணிருக்கிறாங்க. அந்த தேதியில் நீங்கள் என்ன குவாலிஃபிகேஷன் இருந்தீங்களோ சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா அப்பயே வச்சுருக்கணுங்க. அதுக்கு பின்னாடி வந்துச்சுன்னா இஷ்யூ ஆகும், அதையும் கொஞ்சம் பார்த்துங்க. இதுவும் ஆல்ரெடி கேட்டுதாங்க. லாஸ்ட் ஸ்டடி கான்டாக்ட் இல்லைனா டிசி எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதேமாதிரி பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் ஃபுல்லாக ஃபுல்லாக போட்டிருப்பாங்க, ரவுண்ட் ஆஃபாக போட்டிருப்பாங்க, ஒரு சில பேர் அக்யூரஸியாக போட்டிருப்பாங்க. அது பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா பர்சன்டேஜ் போட்டு புள்ளி வச்சுட்டு ஒரு ரெண்டு ஃபஸ்ட்டு ரெண்டு டிஜிட் மட்டும் போடுங்க, அதே போதுமானதுங்க. அதேமாதிரி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் பொறுத்த வரைக்கும் இது நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, ரீசெண்டாக வாங்கினோமா இல்லை ஆல்ரெடி ஓல்டு கார்டான்னு சொல்லிட்டு. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எது இருந்தாலும் செல்லுங்க, புது கார்டாக இருந்தாலும் சரி பழசாக இருந்தாலும் சரி அது செல்லும். எதுவுமே இன்னும் செல்லாதுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஆஃபீஸில் எதுவும் ஜியோ வர கிடையாது. நிறைய நண்பர்கள் அந்த டவுட்டு கொஞ்சம் பொருளை கிளப்புறாங்க. இந்த சர்டிஃபிகேட் வந்து பார்த்திங்கன்னா பழசோ புதுசோ எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் அப்ளை பண்ணும்போது எது இருந்தீங்களோ அதே தான் நீங்கள் இப்போ அங்கே காட்டணுங்க சிவியில் அப்போ, மற்றபடி ஒன்றும் இல்லைங்க. அதே மாதிரி க ஃபார்ம் நான் தமிழில் பண்ணிட்டா இங்கிலீஷில் பண்ணிட்டான்னு கேட்குறீங்க. அனெக்சர் ஒன் ஆர் டூ நீங்கள் எதில் வேணாலும் பண்ணிக்கலாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே எங்கேயுமே சொல்ல கிடையாது. அதேமாதிரி ப்ளூவில் பண்ணுமா பிளாக்கில் பண்ணுமா அதுவும் சொல்ல கிடையாது. நீங்கள் எதில் வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். அதேமாதிரி தமிழ் எழுதுங்க, இல்லைனா இங்கிலீஷ் எழுதுங்க, ரெண்டும் கலந்து கலந்து எழுத வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு அப்ளிகேஷன் எல்லாமே இங்கிலீஷில் இருக்கிறதுனால டாக்குமெண்ட் நிறையா டாக்குமெண்ட் எல்லாம் இங்கிலீஷில் இருக்கிறதுனால இப்போ முடிஞ்ச அளவுக்கு இங்கிலீஷில் எழுதுங்க, இல்லைனா தமிழ் எழுதிக்கலாங்க. சரி, அதே மாதிரி கா இந்த சர்டிஃபிகேட் நம்பர் கேட்டிருக்காங்க வரிசைன்னு. சர்டிஃபிகேட் நம்பராக இருங்க, வரிசை நம்பர் வேறு. சர்டிஃபிகேட் மிடில்கில் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருப்பாங்க, அந்த இது தான் நீங்கள் போடணும். கான்டாக்ட் சர்டிஃபிகேட் ஹஸ்பண்ட் நம்பர் கேட்குறாங்க, அதுவும் தாராளமாக வாங்கிக்கலாம். கமெண்ட் அந்த சர்டிஃபிகேட் மட்டும்தான் அப்பா பேரில் வாங்கணும், இல்லைனா அம்மா பேரில் வாங்குங்க. மற்றபடி இந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஹஸ்பண்ட் பேரில் வாங்கிக்கலாம், தப்பு கிடையாதுங்க. அதே இந்த மந்த்து நிறைய பேர் இயரப் கேட்டிருக்கீங்க. ஆனால் கண்டிப்பாக அது கொஞ்சம் டென்த் வந்து ஒரு வருஷங்க, அதனால் அந்த ஒரு பீரியடு மட்டும் பன்னெண்டு பதிமூணு போடுங்க, இல்லை அது அதுக்கு தகுந்த மாதிரி போடுங்க. ஹையர் செகண்டரி ரெண்டு வருஷம் அந்த பீரியட் வரணும், எதுவுமே ஓவர்லேப்பிங் ஆகாமல் பார்த்துக்குங்க. அதனால தான் அது மட்டும் தாங்க பிரச்சனை, மற்றபடி அது எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. யூஜி மூணு வருஷம், பிஜி ரெண்டு வருஷம், பிஎட் ஒரு வருஷம்னா நாலு வருஷம், இல்லைனா ரெண்டு வருஷம், இந்த பேட்டர்னில் எதாச்சும் ஒன்று கவர் ஆகணுங்க. அதேமாதிரி biodata form annexure one two எத்தனை காப்பின்னு கேட்டிருக்காங்க. ஒரிஜினலே ரெண்டு காப்பி எடுத்துங்க, நீங்கள் ஜெராக்ஸ் எடுக்க வேண்டாம், ரெண்டுமே ஒரிஜினல் ஃபார்ம் தான், அது எதுவும் ஜெராக்ஸ் தேவையில்லைங்க. நீங்கள் அங்கேயே ரெண்டு செட்டு இப்போயே எனக்கு கெசட்டட் ஆஃபீஸர் பயோடேட்டா ஃபார்மும் ஐடென்டிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டும் நீங்கள் ஒரிஜினலில் ரெண்டு ஃபோட்டோ ஒட்டி ரெண்டுலேயுமே அட்டஸ்டேஷன் வாங்கிக்கோங்க. உங்கள் சிக்னேச்சர் மூணு சிக்னேச்சர் அப்ளிகேஷன் எப்படி இருக்குதோ அதே மாதிரி நீங்கள் போட்டு அதுலேயும் நீங்கள் அவங்ககிட்ட கெசட்டட் ஆஃபீஸர்கிட்ட நீங்கள் சைன் வாங்கிக்கோங்க.
அதே மாதிரி இங்கே கெசட்டட் ஆஃபீஸில் யாராட்டும் இங்கே சைன் வாங்குறதுன்னு சொல்லி அட்டஸ்டேஷன் கேட்குறீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஹையர் செகண்டரி அதுக்கு மேலே, ஏன்னா லெவல் பதினெட்டு அதுக்கு மேலே வாங்கிடுது கெசட்டட் ஆஃபீஸர்னால் கொஞ்சம் சேஃபாக இருக்குங்க. அதை கொஞ்சம் பாருங்கள். அப்படியே இல்லைங்களா ஒன்றும் தப்பு இல்லைங்க. அங்கே உங்களுக்கு எக்ஸாம் சென்டர்லேயே உங்களுக்கு கெசட்டட் ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே அரேஞ்ச் பண்ணிருப்பாங்க சைன் போடுறதுக்கு. அதனால் நீங்கள் அங்கே யூஸ் பண்ணிக்கலாம். வாங்கினாலும் தப்பாயிடுச்சுன்னா நீங்கள் பதட்டப்பட வேண்டாம். நீங்கள் அங்கே எம்டி ஃபார்மேட் மட்டும் எடுத்துகிட்டு போங்க. அங்கே நீங்கள் ஃபில் பண்ணி அங்கேயே நீங்கள் அட்டஸ்டேஷன் வாங்கிட்டு அங்கேயே கொடுத்துடலாம். இது எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. அதேமாதிரி கூட ஒருத்தர் கூட்டிகிட்டு வந்துடுங்க. ஏன்னா நம்ம ஜெராக்ஸ் எடுக்க போகிறதுக்கோ நீங்கள் பதட்டம் அடைய வேண்டாம். நீங்கள் உள்ளாரே இருங்க. அவங்க கொடுத்தா அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதான் நீங்கள் கூட மட்டும் ஒருத்தர் கூட்டிகிட்டு வந்துடுங்க. அதே மாதிரி அந்த அட்டஸ்டேஷன் வாங்கும்போது நான் காலையிலே சொல்கிறதுங்க, நம்ம ஃபோட்டோ ஒட்டி அதுக்கு மேலே சீல் வந்து பார்த்திங்கன்னா நேம் அண்டு சீலு தாங்க வைக்கணும். வேறு இதில் சீல் மட்டும் வைப்பீங்க. சீலு மட்டும் இருந்துச்சுன்னா ஒன்றும் தப்பு கிடையாது. அந்த இடத்துல நீங்கள் பேர் எழுத சொல்லி அதுக்கு மேலே நீங்கள் சைன் போட சொல்லுங்கள், அதே போதுமானதுங்க. டிக்ளரேஷன் ஃபார்ம் கேட்டிருக்கிறீங்க. அதை பொறுத்த வரைக்கும் குறிப்பிட்ட பர்டிகுலர்ஸ் மட்டும் இங்கே எழுதிக்கிங்க. ஏன்னா அவங்க ஆர்டர் மாற்ற சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் எம்டியாக முடிஞ்ச அளவுக்கு விட்டு போங்க. அப்படி இல்லைனாலும் அங்கே போய்ட்டு அந்த சிவி டீம் இருப்பாங்க, ஒரு மூணு பேர் டீம் இருப்பாங்க ஒரு ஒரு ஹால்லையுமே. அவங்கக்கிட்ட நீங்கள் போகும்போது இந்த ஆர்டரை அவங்க கேட்பாங்க. அதை வச்சுட்டு எந்தெந்த டாக்குமெண்ட் கொடுக்குறீங்களோ அந்த பர்டிகுலர்ஸ் ஃபில் பண்ணுங்கள். திருப்பி அங்கே வெரிஃபிகேஷன் டீம் எல்லாம் முடிச்சுட்டு சூப்பரண்ட் எல்லாம் பார்த்துட்டு அப்போ வந்து நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்க சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் சைன் ஃபஸ்ட்லேயே போட்டுருங்க. வெளியே வந்துட்டு கொடுத்துருக்க எல்லா டாக்குமெண்ட்டும் சரியாக இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ காப்பி எடுத்து வச்சுக்கிட்டு எல்லாம் வந்துருச்சான்னு சொல்லிட்டு நீங்கள் செக் பண்ணிட்டு வந்துடுங்க. அதே மாதிரி பேர் எப்படி எழுதுன்னு கேட்பேன். பேர் பெரும்பதற்கும் எஸ்எஸ்எல்சி தாங்க நம்மளுக்கு பேஸு. அதில் எப்படி இருக்குதோ ஃபஸ்ட்டு பேர் இருந்து பின்னாடி இன்சியல் இருந்து அதே மாதிரி எழுதுங்க. இல்லை ஃபஸ்ட்டில் இன்சியல் இருந்து பேர் இருந்தால் அதே மாதிரி எழுதுங்க. அதில் எப்படி இருக்குதோ அதே மாதிரி நீங்கள் ஃபில் பண்ணிட்டால் போதுமானதுங்க. சரிங்க. அதே மாதிரி லாஸ்ட்டு ஸ்டடியில் வந்து திருப்பியும் வாங்கணுமான்னு கேட்குறீங்க. அது தேவையில்லைங்க. நீங்கள் லாஸ்ட்டில் எப்போ நீங்கள் வாங்கி பிடிச்சிருந்தாலும் சரி, பத்து வருஷமாக அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தாலும் சரி, அப்போயே அதையே யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது நீங்கள் இப்போ புதுசாக நீங்கள் அது தே முடிஞ்ச அளவுக்கு தேவையில்லைங்க. இல்லைன்னா நீங்கள் ஆல்டர்னேட்டாக நீங்கள் டிசி வச்சுங்க, இதே போதுங்க. சரி, இது மாதிரி ஏதாச்சும் டவுட் வேணுன்னா இன்னும் திருப்பி வேணால் என் நம்பரே கீழே கொடுத்துருப்பேன். ஈவினிங் டைமில் முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்கள். நானும் எனக்கு டைம் இருந்தால் ரிப்ளை பண்ணிடுறேன். உங்களுக்கு ஆன்சர் பண்ணுங்கள். Thank you friends.